السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين ما بعد بسم الله الرحمن الرحيم نوم والقلم وما يسترون ما أنت بنعمة ربك بمجنون

கண்ணியமிக்க மோமின்களே எல்லாம் உள்ள ரகுலாவின் அல்லாஹுமே மாபெரும் திருவையினால் இன்றைய தினம் நாம் ஓதிய கேட்ட எல்லா இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூடி எல்லாம் வழங்கியது முடிவான நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுகிற பாக்கியமான இந்த நாட்களில் எல்லாரும் ஒவ்வொருவர்களையும் எல்லாம் சொர்க்கவாசிகளாக எல்லாம் பகிழ்ச்சிவானாக நரகத்திலிருந்து எல்லாம் பாதுகாப்பானாக வாழும் காலம் எல்லாம் ஆரோக்கியத்துடன் வாழ அல்லா தோற்றம் செய்வானோ மிக்க பொம்மியே இன்று போதப்பட்ட சூறா சூறத்துள் கலம் கலம் என்று சொன்னால் பேனா என்று அர்த்தம் இந்த பெயர் இந்த சூறாவிற்கு வைக்கப்பட்டதற்கான காரணம் இந்த அத்தியாயத்தினுடைய துவக்கத்தில் அல்லாஹ் மூன்று பொருட்களின் மீது சத்தியம் சத்தியமிட்டு சொல்கிறான் மீது சத்தியம் நூன் என்ற எழுத்தின் மீது சத்தியம் பேனாவின் மீது சத்தியம் எழுதப்பட்ட புத்தகங்கள் மீது சத்தியம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் அமைச்சர் பீகர் விமர்ஜனோன் செல்லாவி சந்தத்தை பார்த்து பைத்தியம் என்று சில முட்டிகள் சொன்ன அல்லாஹ் அதை மறுத்து சொல்வதற்காக நபியே நீங்கள் அவர்கள் சொல்வது போல அல்ல மிக உயர்ந்த நல்ல குணத்துல இருக்கிறீங்க சிறந்த கூலி உங்களுக்கு உண்டு என்றெல்லாம் பார்த்து அல்லாஹ் சொல்றான் இங்க நம்ம கவனிக்கத்தக்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா அல்லாஹ் ஒரு பொருளின் மீது சத்தியமிட்டு பேசுகிறான் என்று சொன்னால் அந்த பொருள் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததும் அல்லாம்பு அந்த பொருள் கண்ணியத்திற்குரியதும் ஆகிறது இருக்கும் இந்த சூறாவனுடைய துவக்கத்துல பாருங்க எழுதுகோளின் மீது சத்தியம் விடுகிறான் எழுதப்பட்ட புத்தகங்கள் மீது சத்தியம் என்று சொன்னால் படிப்பும் கல்வியும் அல்லாகுமிடத்தில் அவ்வளவு மிக முக்கியமான இந்த வசனம் சொல்லுகிற பெரிய பாடம் என்னன்னா கல்விக்கு இஸ்லாம் பெரிய மரியாதை கொடுக்கிறது எழுத்துக்கு இஸ்லாம் பெரும் மதிப்பை கொடுக்கிறது எழுதுகோளுக்கும் எழுதப்பட்ட புத்தகங்களுக்கும் குரானில் அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லுகிற அளவுக்கு கல்வி மாண்பு மிக்கது நபிகள் நாயகம் சல்லல்லா அழைகி வசல்லம் தங்களுடைய வாழ்நாள் முழுக்க கல்விக்காக பெரும் புரட்சி செய்தார்கள் கல்வியை மையப்படுத்தி இஸ்லாமிய வளர்ச்சியை நோக்கி பயணித்தார்கள் உலகத்தில் எங்கு வேண்டுமானாலும் முகமசல்லா அலை செல்லம் அனுப்பப்பட்டிருக்கலாம் ஆனால் ஒரு ஜாகிரியா என்று சொல்லப்பட்ட அறியாமைக்கு பெயர் பெற்ற ஒரு சமூகத்தில் அனுப்பப்பட்ட முகமசல்லாஹு அழைகி வசல்லம் அந்த மக்களை கல்வியில் பெரும் புரட்சியாளர்களாக மாற்றினார்கள் ஒவ்வொரு சாவிகளுக்கும் எல்லா துறைகளும் பாடம் நடத்தினார்கள் வானவியல் இருந்து புவியியல் இருந்து கருவியல் செல்லாலை செல்லாலே நடத்தாத பாடங்களே இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு அது கணிதமாக இருந்தாலும் மருத்துவமாக இருந்தாலும் சரி அறிவியலாக இருந்தாலும் சரி தொழில்நுட்பமாக இருந்தாலும் சரி எல்லா துறைகளும் பாடம் நடத்தியிருக்கிறார்கள் ஆனால் ஆரம்பத்தில் சகாபாக்கள் தங்களுக்கான கல்வியை பற்றி சொல்லுவார்கள் குன்னா நாங்கள் எதுவுமே எழுதப்படுத்த தெரியாத சமுதாயம் நாங்கள் எங்களுக்கு எழுத தெரியாது தெரியவே தெரியாது எங்களுக்கு கணக்கு கூட தெரியாது ஐந்தும் ஐந்தும் எத்தனை என்று கணக்கு பார்ப்பதற்கு நாங்கள் விரல்களை வைத்து எண்ணிக்கொண்டிருந்தோம் எங்களுக்கு எழுத்தும் தெரியாது எண்ணமும் தெரியாது கணிதமும் தெரியாது அப்படி இருந்த ஒரு சமூகத்தை தான் நபிகள் நாயகம் செல்லுங்கா அழைக்கூர் செல்லும் உலகத்தினுடைய உத்தமர்களாக மிகச்சிறந்த கல்வியாளர்களாக பின்னால் ஒரு காலகட்டத்தில் அதை கபோதரோட சுஃபாரி அறியுல்லாமான உ செல்வார்கள் ஓமா காயிருன் யதீரு ஜன ஹைஹி யு கலிவு ஜன ஹைஹி இல்லா ஜக்கராமையோடைமா வானத்தில் பறக்கிற பறவைகள் தன் ரெக்கையை அசைத்து பறக்கிறது அது எப்படி அசைத்தால் அது பறக்கும் என்பதை பற்றிய சைன்ஸை நபிகள் நாயகம் செல்லலாறை செல்ல எங்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டு போனார்கள் என்று சொன்னார் அதற்கு தப்போ சொல்ல துஃபா நடிகர்லாம் என்ன சொல்றாங்க அறிவியல் உலகத்தினுடைய மிகப்பெரிய வளர்ச்சி எல்லாம் செல்லலாறை செல்லும் எங்களுக்கு சாதாரணமாக கற்றுக் கொடுத்தார்கள் அறிவியல் செல்லாலை படிப்பாளிகளையும் கண்டுவிட்டால் செல்லாலை செல்லம் அவர்களைக் கொண்டு எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்று யோசிப்பார்கள் பதிலை பிடிக்கப்பட்ட கைதிகள் எழுபது பேர்கள் நீங்கள் பிணையத்தொகை கொடுத்து விட்டு செல்லலாம் என்று சொன்னார்கள் ஆனால் அதை சொல்லும் போது ஒரு வார்த்தை சொன்னார்கள் யாராவது கல்வி படித்தவர்கள் நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தெரிந்த கல்வியை எங்கள் மக்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்து விட்டு செல்லுங்கள் உங்களை நான் சும்மா விட்டார் அதுல எழுத படிச்சுக்கிட்டவங்க நிறைய பேர் அரபுகளை பொறுத்தவரைக்கும் அறியாமைக்கு பெயர் போனவங்க ஒரு லட்சம் மக்கள் வாழ்க அரபு மக்களுடைய சொசைட்டில படிச்சவங்க வெறும் பதினஞ்சு பேர் தான் இருந்தார் பதினஞ்சு பேர் கூட வெறும் அவங்க பெயரை கையெழுத்து போட தெரியும் சொந்த பெயரை கையெழுத்து போட தெரிந்த ஒரு பதினஞ்சு பேர்கள் ஒரு லட்சம் பேர்கள் இருக்கிற சமூகத்துல ஒரு பதினஞ்சு பேருக்கு தான் சைன் பண்ணவே தெரியும் சொன்னா அப்ப அந்த சமுதாயம் அறிவியல் துறையில எப்படி இருந்திருப்பாங்க அப்படி இருக்கிற சமூகத்தை கையில் எடுத்த நபிகள் நாயகம் செல்லல்லா அலை செல்லம் பின்னால நீங்க அவங்க எந்த துறையை குறித்து கேட்டாலும் அவர்கள் சொல்லுவார்கள் வானமியலை குறித்தும் ஏழு வானமலை குறித்தும் இதெல்லாம் குரோன் பாடம் நடத்துச்சு குரோனை கொண்டு செல்லாவை செல்லம் பாடம் விடத்துனாங்க இன்னு ஓதப்பட்ட சூரா சூரத்தில் முழு குலத்துல அங்கா சொல்லுவான் குழக்கத்தை செய்யு இந்த சமா துணியா என்ப துன்யாவினுடைய முதல் வானத்திலே தான் நாம் நட்சத்திரங்களை அழகுக்காகவும் சைத்தான்களை எறிவதற்காகவும் நட்சத்திரங்கள் பதிச்சு வச்சிருக்கோங்க அல்லாவு தாழ நட்சத்திரங்கள் எங்க இருக்குது வானத்துக்கு கீழே தொங்கிட்டு இருக்குதா இவர் வானத்துல இருக்குதா என்றெல்லாம் ஆய்வுகள் முழுமையடையாத காலகட்டத்தில் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால நட்சத்திரங்கள் முதல் வானத்துக்கு கீழே பதிக்கப்பட்டு இருக்குதுங்கிறது அல்லாஹு தாலா தெளிவாக சொன்னார் அதனுடைய நோக்கத்திற்கும் அல்லா சொன்னார் வானத்தை அழகுபடுத்துவதற்கும் ஒட்டு கேட்பதற்காக ஷைத்தான்கள் வானத்தில் ஏறுகிற அவர்களை நோக்கி எரிவதற்கும் தான் எரி கற்களாக நட்சத்திரங்கள் எரியப்படுகிறது என்று சொன்னால் அது செய்தான்களுக்காக இப்படி நிறைய அறிவியல் கருத்துக்களை குரான் முழுக்க பேசு எனவே அறிவு என்பது முகமது சல்லாஹ் அலி வசல்லம் சிந்தனையாளர்கள் எப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்குமோ அவங்கள வச்சு அந்த வாய்ப்பை பயன்படுத்தினாங்க மதீனா வாசிகளுக்கு விவசாயம் தெரியும் மக்கா வாசிகளுக்கு வியாபாரம் தெரியும் இதுதான் நியதி மக்கா வாசிகளையும் மதீனா வாசிகளையும் ஒன்றிணைக்கிற பொழுதே செல்லா அலை செல்லம் ஒரு எண்பது எண்பத்தி ரெண்டு அகதிகளாக மக்காவில் இருந்து வந்தார்கள் வந்த எண்பத்தி ரெண்டு பேர்களை மதீனாவில் உள்ள எண்பத்தி ரெண்டு விவசாயிகளோடு ஜாயின் பண்றாங்க செல்லா அலே செல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயத்தை நீங்க மக்காவாசிகளுக்கு கத்து கொடுங்க உங்களுக்கு தெரிஞ்ச வியாபாரத்தை கத்து கொடுங்க அவங்களுக்கு வெறும் அறுவடை மட்டுமே செய்வாங்க எப்படி மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் தெரியாது இவங்களுக்கு தெரியும் வியாபாரம் எப்படி அதை உருவாக்குறது அறுவடை தெரியாது எப்படி விவசாயம் செய்யணுங்கிறது தெரியாது செங்காலசிரம் ரெண்டையும் சமன்படுத்தினாங்க ரெண்டு மக்களை கொண்டு வந்து நிறுத்தி நீங்கள் இவர்களுக்கு வியாபாரத்தை நீங்கள் இவர்களுக்கு விவசாயம் ஒரு கட்டத்திற்கு மேல செல்ல ஆலை செல்லும் அந்த சமூகத்தை அந்த கல்வி புரட்சியினால் எப்படி உருவாக்கிட்டாங்கன்னா மதீனாவினுடைய சந்தை யூத பிடிக்குள் இருந்தது அவன் வைக்கிறது தான் வேலை மதீனாவாசிகள் விவசாயம் செஞ்சிட்டு யூதத்தை கொண்டு போய் கொடுத்துருவாங்க அவன் மார்க்கெட்டுக்கு என்ன விலைக்கு கொண்டு வரானோ அதுதான் விலையாக இருந்துச்சு செல்ல ஆலை செல்லும் அதை மாத்தினாங்க இவங்களுக்கு வியாபாரத்தினுடைய இது தெரிஞ்சு நீங்க வியாபாரம் நீங்க விவசாயம் செய்கிற அந்த பொருட்களை மக்கா மாசிகள் வியாபாரம் செய்து தருவார்கள் என்ற நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தினாங்க எல்லா துறைகளிலே இப்படி கல்வி ஒரு சின்ன பிள்ளைகிட்ட இருக்குதுன்னா சிலந்தாலை சிலம் அதை விட மாட்டாங்க ஒரு போருக்காக தயாராகிட்டு இருக்கும்போது ஒரு பதினோரு வயசு சிறுவரை கொண்டு வந்து சிலந்தாலை சிலத்தை கொண்டு வந்து அந்த அம்மா விட்டுச்சு யாரும் என் பிள்ளை இந்த போருக்கு கூப்பிட்டு போவாங்க சொல்லு பதினோரு வயசு பிள்ளைமா கூப்பிட்டு போக முடியாதுன்னு சொன்னாங்க யாரும் சூழலா நீங்க ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா என் பிள்ளைய பத்தி நான் ஒண்ணு சொல்றேன் கல்வி நல்லா இருக்குது இவ்வளவு சின்ன வயசுலயே குலவானுடைய கருத்துக்கள் ஆய்வுகள் நல்லா செய்வாருன்னு சொன்ன உடனே அப்படியான் சிலந்தாவை கூப்பிட்டு உனக்கு எந்தெந்த சூறாக்கள் கருத்துக்கள் தெரியுமான்னு கேட்டாங்க நல்ல அழகாக சொன்னார் சிலந்தாவை சில சொன்னாங்க எனக்கு இப்படிப்பட்ட கல்வியில தேக்கம் உள்ள தான் வேணும்னு சொல்லிட்டுதான் பக்கத்திலே வச்சுக்கிட்டாங்க அந்த பதினோரு வயசு பிள்ள அதிகளடி தான் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கூட வச்சுட்டு அதுக்கு பிறகு சொன்னாங்க இஸ்லாம் விரிவடையுது நிறைய மொழிகளை கத்துக்கணும் நீ போய் யூத மொழியை கத்துக்குவா நீ போய் கிறிஸ்தவ மொழியை கத்துக்குவா என்று சொல்லலா அலி சொல்லாம் அபுராணி பாஷை சுரியாத் மொழி ஒரு மொழியை கத்துக்கிறதுக்கு அனுப்பி வச்சாங்க லாங்குவேஜ் அவர் எத்தனை நாள்ல கத்துட்டு வந்திருப்பாரு பதினேழு நாள்ல அந்த மொழி முழு கத்துட்டு வந்தார் செய்த ஒரு பதினாலு வயசுக்குள்ள ஒரு மொழியை பதினேழு வய பதினேழு நாள்ல கத்துட்டு வராங்க

செல்லா அழக காலத்திற்கு பின்னால் அபோபுத்தர் அழியல்லாகும் குறான ஒரு நூல் வடிவத்துல தொகுத்து உலகம் முழுக்க கொடுக்கணும் என நிறைய ஆசிரியர்கள் மௌத்தாகிறாங்க குரானை பாதுகாக்கணும் எனவே ஆங்காங்கே கற்களிலேயும் கோள்களிலேயும் எழுதி வைத்திருக்கிற குரானுடைய பிரதிகளை எனக்கு நூலாக்கி கொடுங்க ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு பையன் ஒரு சிறுவர்த்த ஒரு இளைஞர்கிட்ட வந்து அமுக ரெடியாக உமர்லாம் வந்து சொல்றாங்க அந்த புள்ள என்ன சொன்னா தெரியுமா ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்குறீங்க மலையை ஒரு இடத்துல இருந்து நூறு இடத்துக்கு மாற்ற சொல்லுங்க நான் செய்யறேன் ஆனா குரான நூலாக்க பெரிய வேலை என்னால் முடியாதுன்னா சொன்னாங்க சிலதாரி சில உங்களை நம்பி பெரிய பெரிய பொறுப்பெல்லாம் கொடுத்து எனக்கா அந்த பணியை நீங்க செய்து கொடுங்கன்னு ரெண்டு பேரும் அவங்களுடைய புத்தரச் பின்னால குரான் தொகுத்து கொடுத்தது அந்த புள்ள தான் அந்த பதினாலு எவ்வளவு பெரிய பாக்கியம் இது இன்னைக்கு உலகம் முழுக்க நம்ம குலானுடைய நூலை வச்சு ஓதிட்டு இருக்கிறோமே இது அத்தனை நன்மையும் அந்த சகாமிக்கு போய் சேரும் எவ்வளவு பெரிய எனவே கல்வியாளர்களை செல்லந்தாலே சில வீணாக்க மாட்டாங்க அறிவு கொஞ்சம் இருக்கிறது தெளிவு இருக்கிறது ஆர்வம் இருக்கிறது ஆயும் இருக்கிறது என்று தெரிந்தால் அவர்களை ஊக்கப்படுத்தி அந்த துறைகளை மேம்படுத்துறதுக்கு என்ன செய்யணும் உமர் உமரடியுல்லாம் ஒரு பாலைவனத்துல போயிட்டு இருக்கும் போது ஒரு சின்ன பையன் ஆடு மேய்ச்சிட்டு இருந்த அந்த சின்ன பையன் போய் கேட்டாங்க கடுமையா தாகமா இருக்குது ஏதாவது ஒரு ஆட்டுல இருந்து பால் கறந்து கொடுப்பான்னு சொன்னாங்க அந்த புள்ள மனசுல கொஞ்சம் பயத்துல வச்சுக்கிட்டு இல்லைங்க இது நான் சொந்தம் இல்லை எஜமான பொது ஆன்னைக்கு அரபிகள் ஆடுமைக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி வந்தா பால் கலந்து கொடுக்கறதுக்கு அனுமதியும் கொடுத்துருப்பாங்க அந்த அடிப்படையில் செல்லாலை எல்லாம் கேட்டாங்க அவர் சொல்லிட்டார் இல்லைங்க எனக்கு அனுமதி தரலன்னு சொல்லிட்டார் அப்ப செல்லிசுல நின்னாங்க அப்படின்னா பாலே வராத ஒரு சின்ன குட்டியை கொடுங்க அதுல இருந்து நான் பால் கறந்து குடிச்சுக்கிறேன் பால் வராத ஒரு குட்டியில எப்படி பால் கொடுப்பீங்கன்னு ஒரு சின்ன குட்டியை கொடுத்த அதுல செல்வதாலிச மடுவத கைப்பிடி என்னமோ சொன்னாங்க பால் சொற்க ஆரம்பிச்சுட்டு குடிச்சாங்க அவங்க வச்சாங்க ஏதோ சொன்னாங்க செல்லாலேசன போகும்போது என்னமோ சொன்னீங்க பால் வந்துருச்சு அந்த இழ்ம கல்வி எனக்கும் நீங்க கத்து கொடுங்கல நானும் அதை பயன்படுத்திக்கிடுவேன்னு சொன்னேன் செல்வதாலிசங்களை நாங்க இப்ப சொல்ல முடியாது இனிமேல் எப்பயாச்சும் எங்களை நீ பார்த்தா வந்து கேள்வி சொல்ற அப்படின்ட்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்க இவர் போயிட்டாங்க பாலைவனத்துல அப்பதான் முதல்லயே சந்திச்சாங்க அவரு அதுக்கு பின்னால யஜமானந்த போய் வேலையை விட்டுட்டு தேட ஆரம்பிக்கிறாரு எப்படியாவது கண்டுபிடிச்சேன்னு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பின்னால சிலலாவி சிலத்தை அபூக்கல்கள் எல்லாரும் பார்த்துட்டாரு அந்த சின்ன பிள்ளை போய் கேட்டாரு எனக்கு ஞாபகம் இருக்கிறா கொஞ்சம் நாளைக்கு முன்னால நீங்க இப்படி வந்து இங்க பாணத்துல கேட்டீங்க என்னமோ ஒன்று சொன்னீங்க என்ன சொன்னீங்க இன்னொரு தடவை நீ களிமா சொல்லணும் அப்படின்னா நான் கல்விக்காக களிமா கூட சொல்றேன் களிமாவும் சொன்னார் அந்த கல்வி எப்படியா தெரிஞ்சுக்கணும் இன்னக்க குலாமும் வாழ்ந்தமும் நான் நீங்க கத்துக்கிறது இவ்வளவு ஆர்வமா இருக்கிறீங்கன்னு நான் சில அவருடைய ஆர்வத்தை சோதிச்சு பார்த்தாங்க தூண்டுனாங்க தேடி வந்துட்ட களிமாவும் சொல்லிட்டாரு செல்லலாரி செஞ்சு நாங்க ஒன்னும் சொல்லல நாங்க பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் சொன்னோம் அப்படின்னா அந்த நாவு அப்படிப்பட்ட நாவு இல்லையா பிரசித்தமான நாவ் எப்படிப்பட்ட நாவில் இருந்து அந்த வார்த்தையை சொல்றோம்ங்கிறத பொறுத்து தான் அந்த வார்த்தைக்கு என்னுடைய பிரதிபலிப்புகள் இருக்கும் உடனே அவர் களிமா சொல்லி அந்த வாழ்க்கை செல்லலாதி செல்லத்தோடு வாழ்ந்தாரு அல்லாஹ் இந்த உம்மத்தினுடைய இந்த உம்மத்தினுடைய முஃப்தியாக இந்த உம்மத்தினுடைய மார்க்க சட்ட நிபுணராக காலமெல்லாம் வாழ்ந்த அந்த சின்ன பிள்ளை வேற யாரும் இல்லை அவங்க தான் இபுணு மசோதர் அழிவுள்ளாகும் எங்கிருந்து தேடி பிடிக்கிறாங்க இப்னு மசோதர் அழிவுள்ளா ஒரு பாலைவனத்தில் ஆடு மயிச்சுட்டு இருந்த ஒரு பிள்ளைகிட்ட கல்வியினுடைய தேட்டம் இருக்குதுன்னு தெரிஞ்சவுடன் அப்படியே செல்லலாவிசர் தன் பக்கம் ஈர்த்து இழுத்து கொண்டு வராங்க இப்படி வரலாறு நடிகரும் கல்வியில் ஆர்வம் உள்ள பிள்ளைகளா தேடி தேடி பிடிச்சி செல்லலாவை செல்லம் இந்த சமூகத்திற்கு பெரிய அளவுல கல்வி புரட்சியை உருவாக்கினாங்க காரணம் குரான் கல்வியின் மீது வைத்திருந்த பெரிய மதிப்பு எழுத்தின் மீது சத்தியம் விடுது எழுதுகோளின் மீது சத்தியம் எழுதப்பட்ட புத்தகங்களின் மீது சத்தியம் விட்டு குரான் சொல்லுதுன்னு சொன்னா خالقی <سؤال> کے اللہ کی بڑی مریادیت رکھنے ಎಂಬುದان یہ வசனم اونرچ کرے وا سروعا الحمدللہ رب العالمین اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتتمم تقصير اعمارنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع البرات صلى الله وسلم على سيدنا محمد و الہ و صحبیہ اجمعین الحمدللہ رب العالمین صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد